ஆ சூப்பர் சூப்பர். ம்
வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி நான் சாப்பாடு பகல் இட்லி தோசை வடக்கை இட்லி தோசை இட்லி தோசை புகழ் சப்பாத்தி வடக்கை. ஆ
நான் பேசிட்டேன், இவன் தான் பேசுகிறேன் எடுத்தோன்னே. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரியன் நான் அழகாக இருக்கான் பாருங்க. யார் அழகாக இருக்காரு பாருங்க. கிட்ட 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 வா, மூஞ்சி கிட்ட எத்தனை யார் அழகாக இருக்குன்னு பாருங்க.
நான்
இப்போ பாருங்க யார் அழகாக இருக்கா. சரி நீ சரி நானும் சரி, நான் பிரபு மாதிரி சிரிக்கிறேன். குழு இல்லையே,
தகவனா மகவை
உண்மைதான் வருமா? சரி, என்னென்ன விசேஷம் சொல்லு. இந்த விஷயம் என்ன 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 பண்ண போகிறோம் இன்னைக்கு?
ரகு
ரகு யாரு?
ஐயா
ஐயர் என்ன பண்ண போகிறாரு?
ஃபம் ஃபம்
யாருக்கு?
அம்போ அம்மா
ஆ அம் அம்மா அம்மாவுக்கு இன்னைக்கு வந்து தவசம். தா வா சா இம்.
த ப சம்
ஆ கரெக்ட். தவ ச என்னது?
தவசம் தவசம்
ஆ இன்னைக்கு அம்மாவை கும்பிட போகிறோம். மேலேருந்து அம்மா ஆ டெய்லி அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்குறல, மேலே இட்லி கொடுக்குறல்ல, இன்னைக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போவாங்க.
அம்மா தவசம் அம்மா
ஓகேவா? எல்லாம் நம்ம வீட்டுக்கு வர சொல்லுங்க பூஜைக்கு.
வக வேட வக வணக்கம்.
ஆ வணக்கம். ஐயர் வந்துன்னு இருக்காரு, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க.
வெட் வெட் ஐயா.
வெயிட் வெயிட் ஓ வெயிட். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி தவசம். ஐயர் வந்துன்னு இருக்காரு. வருஷம் வருஷம் கரெக்டாக நாங்கள் பண்ணிடுறது. இது கண்டிப்பாக பண்ணுறவங்களுக்கு வருஷம் மறைந்தவர்களுடைய நினைவு நாளுக்கு இந்த தவசம் பண்ணால் அவங்களோட குடும்பம் வந்து விருட்சமாக இருக்கும், அவருடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு கரெக்டாக நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இது நம்ம கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, இது கண்டிப்பாக பண்ணி அவங்க சொல்லிட்டு ஐயர் சொல்லியிருக்காரு. ஐயர் வந்தப்புறம் அவர் பேசுவார், நீங்கள் கேளுங்க. ஓகேவா? Thank you. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
ஐயர் இப்போ தான் வந்தார். நம்மளுக்கு கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக கரெக்டாக வந்துட்டுருக்காரு இவர். எங்கள் சுப காரியம் நல்ல காரியம் எல்லாத்துக்கும் இவர் தான் வருவார். இப்போ இந்த நம்ம பண்ணுறோம் இல்லையா இந்த திதி தவசம், இதனால பண்ணால் என்ன ஆகும், பண்ணாட்டி என்ன ஆகும்?
ஆமாம். ஆ ம் இது ஜவசம் பண்ணுறதுனால முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்கறது ஒரு ஆகாரம்.
ம்
அந்த பிதுர்லோகத்தில் அவங்க இருப்பாங்க. இந்த நாள், அதாவது தவசம் வர்ற தினம் இந்த மாதிரி தேதியில் பூலோகத்துக்கு வந்துடுவாங்க.
ம் ம்
நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க.
ம் ம் ஓகே.
அதனால் நாங்கள் எங்கள் சந்ததிகள், குழந்தை, பேரன், அந்த மாதிரி எல்லாம் வந்து சுபிட்சமாக இருப்பாங்க அவங்களுடைய ஆசீர்வாதத்தால்.
ம் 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 ம்
அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு மனம் நொந்து போகும்.
ம்
அதனால் நாள் பட்ட, அதாவது இந்த ஜெனரேஷன்லேயே அந்த பலன் கிடைக்காது. ஒரு ரெண்டு மூணு ஜெனரேஷன் போச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அது சாபமாக மாறி நமக்கு வந்து பித்ரு தோஷங்களாக உருவாகும்.
ம் இது பண்ணாதான் பண்ணலன்னா பெற்று பெற்று தோஷம்.
தோஷம் பண்ணலைன்னா பித்ரு தோஷம் உருவாகும்.
ம் ம் ம்
ஆனால் உடனே ஆகாது. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து உடனே வந்து பசங்களுக்கு சாபம் கொடுக்க மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க, மனம் நொந்து போகும்.
ம் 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 ம்
அதே நாள்பட வந்து சாபமாக மாறிடும்.
ஓ.
அதனால் இது வந்து நம்ம வந்து கடமை.
ம்
ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறோம்னா ஒரு அஞ்சு ரூபா அவங்களுக்காக வச்சிடணும்.
எடுத்து வச்சுங்க தனியாக.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு வருஷத்தில் எவ்வளோ ஆகும், அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தேவசம் பண்ண போகிறோம்.
ம்
அந்த தேவசத்துக்கு உண்டான இது வந்து நம்ம வந்து அதிகமாக இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்க சம்ப எவ்வளோ சக்தி இருக்குதோ அதன் பிரகாரம் பண்ணி தான் ஆகணும்.
ம் ஓகே.
பண்ணாதான் நல்லா இருக்கும். மேலும் மேலும் குடும்பம் வந்து கல்யாணமோ இல்லை எந்த ஒரு காரியமோ எந்த நேரத்தில் நடக்கணுமோ அந்த நேரத்தில் நடக்கும். அப்படி இல்லைன்னா கா தா காரிய தாமதம், தடங்கள் பட்டாலே நமக்கு வந்து எல்லாமே வந்து கஷ்டமாயிடும்.
தடங்கள் ஓகே ஓகே
இன்றைக்கி நடக்கிறது ஒரு வருஷம் கழிச்சு நடத்தாக்கா அந்த ஒரு வருஷம் வரைக்கும் நமக்கு வந்து மனசு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் காரிய தாமதமாகும், எல்லாமே தாமதமாகும். குழந்தை பிறக்கிறது, கல்யாணம் ஆகிறது, இந்த மாதிரி பலவித தொழில்களில் வந்து தடைப்படுறது, இந்த மாதிரியெல்லாம் ஆகும்.
ம் ம்
அது வந்து நிச்சயம். இது இது ஆமாம் பண்ணிடணும்.
ஓகே, கரெக்டாக பண்ணிடணும். இது மட்டும் கரெக்டாக பண்ணிடணும்.
இது வந்து அனுபவத்தில் சொல்லியிருக்கிறாங்க என்னண்டே, இது பண்ணாதவங்க பண்ணிட்டு அதுக்கு பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓ. ம் ம் சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் கரெக்டாக பண்ணிடணும். நன்றி, நல்லா சூப்பராக சொன்னீங்க. நான் காலையிலே இந்த டவுட் கேட்கணும்னு நினச்சேன், கேட்டேன், கரெக்டாக சொல்லு. நன்றி நன்றி.
சந்தோஷம்.
நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா?
சந்தோஷம். புஷ்யமாசே மாகமாசே கிருஷ்ணவ சுக்லபட்ச நவம்யாயாம் வாசரஹ வாசரஸ்தோ வாசரஹம் வாசர நீராஞ்சலதீபம் தர்ஷயாமி. நீராஞ்சலார்த்தம் ஆசனீயம் சமர்ப்பயாமி. ஆத்மபிரதட்சிண நமஸ்காரம் சமர்ப்பயாமி. ஹரே ஓம். வாங்கிவிடுவோம். ஹரே ஓம். நபோதிஹ புனந்து விஸ்வ ஆயமஹ
சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்க.
சும்மா இருக்க மாட்டேங்க.
जातवेधा पवित्रवदो पवित्रेण पुनाहि मां शुक्रेण देवदीत्यत् अग्ने कृध्वां प्रभग्ं धनो दक्षं धारा वृणीमहे साधुं यज्ञाम् ऊर्ध्वायां मार्जयन्त्याम् अधरायां खलु मार्जयन्त्यां येतेभ्यो ब्राह्मणेभ्यो नानागोत्रभ्यः नानानामभ्यः पुण्याः मन्त्रः जपदक्षणां लक्ष्मीनारायण प्रीतिं कामयमानतुभ्यमिदं
சவுண்டாக இருக்கும். பாயம் போடச்சுடா சூரிய, பாயம் போடுறா. அப்போ டிவி பார்த்துட்டு கவுண்டிங் ஜாரஸ்.
भवान् சொல்லுதோ अस्मदुः पितुः पिता मातुः पितामही प्रपितामही एतेषाम् एतेषां सर्वं सगनि भूत्वा कोटिसः कृतेनैव गया आम श्राद्धय नैव अक्षय திருப்தி துவாரா சாஸ்வத புண்ணியலோகாபல வாப்தி சித்திரஸ்து.
அஸ்மதுஹு பிதௌ மாதுஹு பிதாமகி பிரபிதாமகி ஏதேஷாம் ஏதேஷாம் சர்வம் சர்வ சः நைவ கயா ஆம ஜய நைவ அக்ஷய தீர்த்தி துவாரா சாஸ்திர லோகாபல பிராப்தி சித்திரஸ்து.
அது நேரங்களும்
ம்
பிதாமகி பிரபிதாமகீனாம் ஏதேஷாம் ஏதேஷாம் சர்வம் சகனி பூத்வா கோட்டிசः கிருதேனைவ கயா ஆமஸ்ராத்தேனைவ அக்ஷயதிருப்தி துவாரா சாஸ்வத புண்ணியலோகாபலவாப்தி சித்திரஸ்து.
சார்.
ஐயா பக்கம்
துற பசல சிகப்பு பூ கஞ்சி சேமங்கண்ணா கேரட் கஞ்சி துற பசலா நீனே
பண்ணி இல்லை இல்லை சிகப்பு பூய
சிகப்பு காய் காய் சொல்லி முள்ளங்கி
சிவப்பு
ஏ கப்பு
கேரட் கேரட்டியா முள்ளங்கி இதெல்லாம் போடு முள்ளங்கி.
நோ
ம்.
இங்கேருந்து உட்காந்து பேசுகிறேன் பாருங்க. சூரியன்
ஆ
ஐயர் பேர் என்ன? இவர் பேர்
ரகு.
ஆ
ஆ.
ரகுவா? ஐயர் பேர் விட்டு கூப்பிட்ற ஒரே ஆள் இவன் தான். தைரியமாக கூப்பிடுவான் இல்லை சூரிய?
ஆ
ம் ஐயருக்கு ஆசீர்வாதம் பண்ணு. ஐயருக்கே ஆசீர்வாதம் பண்ணுற பாருங்க. திருப்பதிக்கே லட்டு மாதிரி ஐயருக்கே ஆசீர்வாதம் இல்லை? Right, okay. கூப்பிடணும். என்னது கூப்பிடு? என்னென்னு கூப்பிடுவ?
தொக்கானி
எனக்கு அண்ணியா? அப்புறம் உனக்கு யார்?
தொக்கானி பவானி தன்ம மச்சையா
நீ என்னன்னு கூப்பிடுவ? நீ என்னன்னு கூப்பிடுவ?
பவானி கண்ணு
அண்ணி.
பவானி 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 மொட்டம் பவானி மொட்டம்.
எம்மட்ட சொன்னா
ஆ அண்ணி கூப்பிடு. அண்ணின்னு கூப்பிடவே மாட்டான், கூப்பிடவே மாட்டான். பவானி தான் கூப்பிடுவான். இல்லை சூரிய ஐயாண்ணா அத்தை முறை பெடா கவி பிள்ளை உச்சிரியும்.
ம்
என் பையனுக்கு குழந்தை பிறந்திருக்கு.
ம் ம்
நீ ஐயா
என் நான் நான் யார்? தாத்தா.
ம்
அவன் யார்?
ஐயா ஐயா நீ ஐயா
சித்தப்பா. யாருக்கு? குழந்தைக்கு தானே?
என் பையனுக்கு சித்தப்பா, என்னுடைய
அத்தா
ஆமாம்,
பேரனுக்கு
நீ ஐயா
அந்த சின்ன தாத்தா.
சின்ன தாத்தா. சூரிய
ஐயா ஐயா ஐயா
சின்ன தாத்தா ஐயா IS சின்ன தாத்தா ஐயா
ஐயரை சொல்லிட்டாரு, சின்ன தாத்தா. ஆ
ஐயா ஐயா
அவ்வளோதான்.
ஓ ஐயா,
ஐயா
ஐயா ஐயா ஐயா
ஆ சரி சரி சரி, ஐயா ஐயா.
IS IS நன்னா ஐயா
தாத்தா தாத்தா சொல்லக்கூடாது, தாத்தா சொல்லக்கூடாது.
you ஐயா நீ ஐயா
நன்னா ஐயோ ஆ நன்னா ஐயோ
ஆ நீங்கள் ஐயரா அவர் ஐயா?
you ஐயா நீ ஐயா
நன்னா ஐயோ
நான் தாத்தா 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 ஐயா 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 ஸ்டோர்
ஏய் ஏய்
ஐயா ஐயாஸ்.
வந்து ஐயா ஐயா. ஆ தாத்தா ஹாய் ஹாய்
ஆ ஹாய் ஹாய் மூணு பேரும் தானே ஐயா.
ஐயா ஐயா. ஓகே.
ஹாய் தாதா வயதுன்னா இது ஒரு பிண்ட மாத்ருதேவதாभ्यो नमः. கதலீபலமூலம் நிவேதயாமி. சுவர்ணமந்திரः புஷ்பாணிं தட்சணாं நிவேதயாமி. மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. ஸ்வர்ணபுஷ்பம் சமர்ப்பயாமி. கற்பூரநீராஞ்சனதீபம் தரிசயாமி. ஆத்ம பிரதட்சண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. சந்தோஷதே மதங்க கோத்ரோத்பவஸ்ய லக்ஷ்மி அம்மனாம்னிமாதித்ய சுரூபிணி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஊர்ஜம் வஹந்தியமிருதம் கிருதம் வயாः கீலாலம் பரிஸ்ருதம் ஸ்வதாஸ்தர்ப்பயதமே மாத்ரும் திருப்த்யத திருப்த்யத திருப்த்யதாம். தோ மகாந்தோ ந கிருண்ணந்தோ. அம்பா போட்டுக்கிற போய் பயன்பட்டிக்கு திருத்து பயன்பட்டிக்கோ.
ஸோ பூஜை முடிஞ்சிடுச்சு. சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ண சொல்லிடுறாங்க இன்னைக்கு. ஏய் பின்னி எடுக்கு.
दोसर पडले चंद्र दोसर पडेसे चंद्र समस्त सन्मङ्गलानि सन्तु.
ஆ சூப்பர் சூப்பர். ம் Thank you.
ம்
நல்லபடி தவசம்லாம் பூஜைலாம் சூப்பராக பண்ணி முடிச்சிட்டாரு. ரொம்ப சந்தோஷம். ஆ நன்றி.
சந்தோஷம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அந்த போயிட்டு ஏரிக்கடையில் விட்டு வந்துடுறேன்.
ஓகே, சந்தோஷம்.
அந்த என்னது இது, அந்த தண்ணிலாம் போயிட்டு வந்துட்டுங்களா?
ஆ.
ஓகே, ஐயர் முடிச்சு. நம்ம வேலை என்னன்னா, இது இருக்கு இல்லையா, இந்த பிண்டங்கள், இந்த பிண்டத்தை யார் காலையும் படக்கூடாது. ஒன்று கடலில் ஒன்றும், இல்லாட்டி ஒரு கிணத்துல யார் காலையும் படக்கூடாது. அந்த இடத்துல போய் விடணும்.
நம்மளுக்கு இருக்கிற பெரிய ஏரி வேளச்சேரி, வண்டியில் வச்சுட்டு கொட்டாமல் போது எடுத்துன்னு போனோம். அம்மா அடி, நம்மளது ஒரு பெரிய ஏரி. ஸோ இந்த வந்து பசுமாட்டுக்கு வந்து கொடுக்கணுன்னுவாங்க. இதில் வந்து பசுமாடு வந்து நெய் கலந்துருந்தால் பசுமாடு சாப்பிடாது. இதில் நெய் கலந்துருக்கு, தேன் கலந்துருக்கு, இந்த பிண்டத்துக்கு தருவாங்க இல்லையா. ஸோ நம்ம ஏரியில் இதை விட்டுட்டா யாருக்காலும் படாது, மீனுங்க சாப்பிட்டு போயிடும். ஏகப்பட்ட மீன் இருக்கும் இதில். கொஞ்சம் பார்த்து நடக்கணும், இல்லாட்டி நாம் ஏரியில் ஊந்துருவோம். இது வரைக்கும் போகலாம், அதுக்கு மேலே கால் வச்சா உள்ளே போயிடும். ஓகேங்களா? இது நல்லா கலக்கிட்டு இந்த பிண்டம் கிண்டம் அதெல்லாம் களைஞ்சி அவ்வளோதான். ஸோ கம்ப்ளீட்டாக ஊற்றியாச்சு, அவ்வளோதாங்க. காலையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ஏகப்பட்ட பேர் இங்கே மீன் பிடிப்பாங்க. இந்த இடத்துலையும் அந்த கிணறு மாதிரி ஒன்று தெரியுதுங்களா, அந்த இடத்துல தூண்டில் போட்டு பிடிச்சி நிற்பாங்க. ஆனால் இங்கே நிறைய என்ன மீன் இருக்குன்னா ஜிலேபி மீன் சொல்லுவாங்க. முள் நிறைய இருக்கும், அந்த மீன் தான் நிறைய பிடிப்பாங்க. இங்கே கூட்டமாக இருக்கும், அங்கங்கே தூண்டில் வச்சுட்டு இருப்பாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறது, ஜாலியாக இருக்கும். அந்த இந்த ஏரி நடுவில் பாருங்கள் எவ்வளோ பெரிய கிணறு இருக்குது, சரியான ஆழம் அது. இந்த மாதிரி இந்த ஃபாரின் பறவைலாம் வரும்னுவாங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அங்கே எவ்வளோ பெரிய அன்னப்பறவை ஒன்று இருக்குது பாருங்கள். நான் ஜூம் பண்ணுறேன், தெரியுதுங்களா எவ்வளோ பெருசு அதுன்ட்டு? நான் கிட்ட போனால் தெரியும், ரொம்ப பெருசு அது எனக்கு தெரியுது. இந்த கேமரா தெரியுதா இல்லைன்னு தெரியல எனக்கு. இந்த வின்டர் குளிர் காலத்துலாம் ஏகப்பட்டது வந்து காலையில் இருக்கும், இப்போ இல்லை, நிறைய இருக்கும், கொச்ச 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 கொச்சன்னு இருக்கும்.